சிறப்பு விருந்தினர்களுக்கு பூந்தொட்டு கொடுத்து விழா குழுவின் சார்பில் வரவேற்பு வழங்கப்படுகிறது. ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. கடல் கடந்து தமிழ் சமூகத்தின் பெருமையை உலகுக்கே செல்லக்கூடிய அரும்பெரும் மக்களாக விளங்கக்கூடியவர்கள், நாடறிந்தவர்கள், உலகம் அறிந்தவர்கள், தடம் பதித்தவர்கள், தமிழர்களாக சிந்திக்கக்கூடியவர்கள், வாழக்கூடியவர்களுக்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
ம் லைவ் எங்கப்பா? இல்லை, அவங்க எதுக்கு இப்போ?
யாராவது வாங்க.
ஓகே.
Sir sir ஆ அப்படியே அப்படியே ஒரு
மாநாட்டு மலரை வடிவமைத்த குணவதி மைந்தன் அண்ணா ரவி அண்ணா ரிப்போர்ட்டராக இருந்து சீஃப் ரிப்போர்ட்டராக மாறி ஒரு தலைமை நிருபராக, ஊடகவியலாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர், மாநாட்டு மலரை வடிவமைத்தவர் அண்ணன் ரவி குணவதி மைந்தன் அவர்களை
இங்க பாருங்க.
விழா குழுவின் சார்பில் அழைத்து மகிழ்கிறோம். ஐயா அவர்களுக்கு மாநாட்டு குழுவினுடைய தலைவர் சித்தர் திருத்தணிகாசலம் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார் குணவதி மைந்தன் அவர்களுக்கு. மாநாட்டு மலர் வெளியீட்டு விழா. ஒடுக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கை குரலாக, எளிய மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் என்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்கள் மாநாட்டு மலரை வெளியிட திரைப்பட இயக்குனர் தடம் பதித்த தமிழர் ஐயா தங்கர் பச்சான் அவர்கள் மாநாட்டு மலரை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் துரை சந்திரசேகரன் எம்ஏபிஎல் அவர்களும்
சார் ஸ்ட்ரைட்டா.
வர்ணனையாளர் ஐயா பி ஹெச் அப்துல் ஹமீத் ஐயா அவர்களும்
சார் எல்லாம் நில்லுங்க சார்.
மாநாட்டு குழு தலைவர் அவர்களும் சேர்ந்து பெற்றுக் கொள்கிறார்கள். மாநாட்டு மலர் எல்லாரும் பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். மாநாட்டுடைய சிறப்பு அம்சங்களை மலராக தொகுத்து இப்போது வெளியிடுகிறோம்.
ஆ நில்லுங்க ப்ரோ.
அதனைத் தொடர்ந்து நிகழ்வு தொடங்குகிறது. அரங்க நிகழ்வு. வரக்கூடிய வணிக மாநாட்டில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் ஓரிரு நிமிடங்களில் தங்கள் நல்ல கருத்துக்களை பதிவு செய்து செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டச் பண்ணால் போதும்.
இந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், லெஃப்ட்டு தான் தலைகீழ போயிட்டுருக்கோம், அது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்.
ம்
இப்படி எடுக்கக்கூடாது.
ம்
மாநாட்டு நிகழ்வு துவங்க இருக்கிறது.
அவன் அவன் திரும்பி பார்க்கல எல்லாமே.
வரக்கூடியவர்கள் இரண்டு நிமிடத்தில்
படிக்கணும்னா திருப்பி வச்சு படிக்கணுமா? நீ போட்டு க்ளோஸ் பண்ணுங்க. நான் அதை மறுபடியும்
படத்தின் பாடல் வெளியீட்டு விழா. விழா குழுவினர் என்ன கொண்டு போய் கொடுங்க. விரைந்து விரைந்து. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் சுற்றுச்சூழல் அணி
போடுறேன் அதை தலைவர் மொபைல் ஹைட்டில் லைவ்.
இது போடுறேன்.
அதை விட இதை போடு. டச் பண்ணால் போதும், ஓப்பன் ஆகிடும். ஆமாம், வரல வரல ஓ வரல. இல்லை, போயிடுவாங்க லைவ் போயிட்டு விட்டுருங்க அப்படியே.
ஒரு பத்து நிமிடத்தில் மாநாடு நிறைவு பெறும். யாரும் வெளியில போக வேண்டாம். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து யாரும் வெளியே செல்ல வேண்டாம். ஒரு பத்து நிமிடங்கள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருள் கூர்ந்து பத்து நிமிடம் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் வெளியே செல்ல வேண்டாம்.
சொல்லு அது.
மாநாட்டின் சிறப்பை சீர்குலைக்க வேண்டாம். தயவு செய்து அமைதி காத்து ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இம் என்கிற இந்த திரைப்படம் ஆளே இல்லாத திரைப்படம். அதாவது நடிகர்லாம் இருப்பாங்க, யார் முகமுமே தெரியாது. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு கார் போயிட்டே இருக்கும், அதுல ரெண்டு பாடல் இருக்கு, அந்த பாடல்லையும் யார் முகமும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான படம். அண்ணன் பார்த்திபன் ஒத்தை செருப்பு என்ற ஒரு படத்தை பண்ணியிருந்தாரு. இது அந்த ஒரு ஒருத்தர் கூட இல்லாம உள்ள ஒரு படம். எந்த கேரக்டருமே வெளியில தெரிய மாட்டாங்க. ஆனா படம் முழு நீள படமா போயிட்டு இருக்கோம். அப்படி ஒரு முயற்சி, ஒரு சிறிய பட்ஜெட்ல இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதுவும் திரையில் வெளியிடும் அளவிற்கு எல்லாமே டெக்னிக்கலா எல்லாமே பெரிய திரைப்பட அளவுக்கு எல்லாமே இருக்கும் இருக்கும். இந்த படம் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகிறது. இது வந்து நம்முடைய பன்னாட்டு தமிழர் நடுவத்தின் தலைவர் திரு திரு தணிகாசலம் அவர்களுடைய ஒரு ஆசியோடு நான் தயாரித்திருக்கிறேன். எனவே இந்த படத்தை நீங்கள் திரையில் வரும்போது கண்டுகளியுங்கள். ஓடிடியில் வரும் நிச்சயமா. அடுத்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும். முன்பு அண்ணன் திருமாவளவன் அவர்கள், தங்க தங்கர்பச்சன் அவர்கள், அண்ணன் பி எச் அப்துல் ஹமீது அவர்கள், அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மற்றும் துரை சந்திரசேகரன் ஐயா அவர்கள், அன்பு துரை அவர்கள், இவர்கள் அனைவர் முன்னிலையிலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதை புத்தாணை அழைத்து அந்த பாடலை வெளியிடுவார். அடுத்த ஒரு படம் இருக்கு. இந்த அடுத்தும் ஒரு நண்பர் தயாரித்திருக்கக்கூடிய ஒரு படத்துடைய இதுவும் அண்ணன் வெளியிடுவார். அதை பத்தி டீடைல் சொல்லுவாங்க. இது ரெண்டும் முடிந்த உடனே அனைவரும் இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோ மட்டும் அதை பார்க்கலாம் என்பதுதான்.
அதனைத் தொடர்ந்து யமன் கட்டளை பாடல் வெளியீட்டு விழா மற்றும் ஓடிடி யமன் கட்டளை பாடல் வெளியீட்டு விழா அதனைத் தொடர்ந்து மற்றும் ஓடிடி ஓடிடி வெளியீடு we OTT வெளியீட்டு விழா.
அனைத்து தமிழர் உள்ளவங்களுக்கு வணக்கம். இது we one OTT. இந்த ஓடிடி பார்த்தீங்கன்னா இலவச ஓடிடி. இந்த ஓடிடில வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் படங்கள் வந்து இலவசமா பார்த்துக்கலாம். புதிய படங்கள், ஒவ்வொரு புதிய படங்களும் பத்து ரூபாய்க்கு நீங்க எந்த டைமிங்ல வேணாலும், எந்த டிவியில வேணாலும், எதுல வேணாலும் வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு படம், புதிய படங்கள் பார்த்துக்கலாம். விரைவில் இந்த ஓடிடி வந்து நீங்க யார் வேணாலும் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு படம் இல்ல ஓடிடி ஓடிடி தளம் இது முடிவடைந்து யமன் கட்டளை படம் பாடல் உங்களுக்கு வெளியிடப்படுகிறது. அதையும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் யார் வெளியிடுறாங்க?
இல்லைங்களே, ஆளுங்க நாலு பேப்பர்
பொறுமையா
எல்லாம் ரெடி பண்ணி
இப்ப ஓடிடி ஓடிடி வெளியிட்டு விழா. எல்லாம் கைத்தட்டலாமே, பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். மிக சிறந்த தலைவர்கள், அறிஞர் பெருமக்கள் கரங்களாலே ஓடிடி வெளியிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து யமன் கட்டளை பாடல் வெளியீட்டு விழா. உலக தமிழர் மாநாட்டை
தமிழ் சார்
ரெடி.
வணிக மாநாடு, தொழிலதிபர்கள் மாநாடு. பாருங்க, ஒரு மாநாட்டிலே எவ்வளவு சிறப்பாக எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வெளியிடுறாங்க. இவங்களெல்லாம் கண்டுபிடிக்கணும், எவ்வளவு செலவாகும், எவ்வளவு கஷ்டம். எல்லோரும் ஒன்று கூடல்ல மிக சிறப்பான இந்த நிகழ்வை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து யமன் கட்டளை பாடல் வெளியீட்டு விழா. இடம் யமன் கட்டளை பாடல் வெளியீட்டு விழா. அதோடு தமிழா தமிழா பாண்டியன் பேசி நிறைவு செய்கிறார். உணவருந்து செல்லலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் நம்மளாம் திருப்பி இங்க வந்துடணும். தடம் பதித்த தமிழர் விருது என்கிற விருது வழங்கு விழா, சான்றிதழ் வழங்கு விழா, உங்களுக்கெல்லாம் நினைவு பரிசு வழங்கக்கூடிய விழா நடைபெற இருக்கிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், குறித்த நேரத்திற்கு வர வேண்டும். எல்லாரும் உட்கார்ந்து முன்னாடி உட்கார்ந்து பாடல் பார்த்து ரசிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரதீபன் ஃப்ரண்ட்ல வந்துருங்க சார், நில்லுங்க.
ஓகே, நன்றி அனைவருக்கும்.
ஐயா ஒரு நிமிஷம். மாநாட்டு குழு தலைவர் அவர்கள், மாநாட்டு குழு தலைவர்.